சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர்களால அஜித் என்கிற 26 வயது இளைஞன் அடித்தே படுகொலை செய்யப்பட்டிருக்கார். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
நாளைக்கு எங்க பிள்ளைகளை வேணா கொல்லட்டு, எங்களுக்கு வேணா 20 லட்சம் 30 லட்சம் கொடுக்கட்டு.
ஊர் ஊரா வண்டிக்குள்ளேயே வச்சு அடியான அடி அடிச்சு சித்திரப்படுத்தி இது பண்ணி கேட்டுக்கிட்டேன். மாட்டுக்கொட்டம் பத்திரகாளி அம்மன் மாட்டுக்கொட்டம் பின்னாடி ராடை வச்சு அடிச்சு சித்திரப்படுத்திருக்காங்க.
கோயில்ல வச்சு கொலை நடந்திருக்கு. இன்னைக்கு அந்த அறநிலைத்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? சேகர் பாபு அமைச்சர் கையில தானே இருக்கு. அந்த அறநிலைத்துறையில வேலை பார்த்த பையன் தான் இந்த தம்பி.
நடக்கிற சம்பவங்கள், பேசப்படுகிற செய்திகள் எல்லாம் அன்பு வணக்கத்தை சொல்ற மாதிரி இருக்கிறது இல்லை. இருந்தாலும் இத்தனை சிக்கல்களுக்கு இடையிலையும் இந்த சமூகத்துல தான் நாம அன்பு தேடியும் பயணிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்துல ஒரு காளி கோவில் இருக்கு. அந்த காளி கோவிலுக்கு சிவகாமி அப்படிங்கிற அந்த பெண் அவங்க தன் மகளோட அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வராங்க. கார்ல வந்து அவங்க கோவில் வளாகத்துல இறங்கிட்டு அங்க தற்காலிக காவலரா பணிபுரிகிற அஜித்துங்கிற 26 வயது இளைஞன் கிட்ட கார் சாவியை கொடுத்து பார்க் பண்ண சொல்றாங்க. பார்க் பண்ண தனக்கு கார் ஓட்ட தெரியாத அஜித் வேறொருவரோட உதவியை நாடி அந்த காரை பார்க் பண்ணதா சொல்லப்படுது. இதற்கு இடையில கோவிலுக்கு சாமி தரிசனத்துக்கு போயிட்டு வந்த சிவகாமி தன் மகளோட திரும்ப வந்து கார்ல நான் 14 சவரன் நகையை வச்சிருந்தேன், அந்த 14 சவரன் நகை இப்ப இல்லை அப்படின்னு பரபரப்பை கிளப்புறாங்க. காவல் நிலையத்துல புகார், திருப்புவனம் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கப்படுது. காவல் துறையினர், காவலர்கள் மிக விரைந்து வேக வேகமா செயல்பட்டு உடனடியா தனிப்படை பிரிவுக்கு அந்த வழக்கை மாத்தி அஜித்தை கொண்டு போய் அடி அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்க. தான் எடுக்கவே இல்லை, தனக்கும் அந்த நகை திருட்டுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்த அஜித் குமார் இவங்களோட அடியோட வலி தாங்காம ஒரு கட்டத்துல கோவிலுக்கு பின்னாடி நகை இருக்கு வாங்க அப்படின்னு தனக்கு வலி தாங்க முடியாம கூட்டிட்டு போனதா சொல்லப்படுது. கோவிலுக்கு பின்னாடி உள்ள அந்த சேகர் பாபு அவர்களோட மொழியில சொல்லணும்னா கோசாலை, அதாவது கோவில்களுக்குன்னு இருக்கிற மாடுகளை பராமரிக்கிற மாட்டுத் தொழுவம் இருக்கு இல்லையா, அங்க இருக்கிறதா சொல்லி கூட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல நகை இல்லாததன் காரணமா அங்கேயும் மறுபடியும் மரண அடி அடிச்சிருக்கு காவல்துறை, காவலர்கள், தனிப்படை காவலர்கள். வலி தாங்க முடியாம ஐயோ அம்மான்னு அலறி தனக்கு தண்ணி வேணும், ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது, விக்கல் எடுக்குது, அதாவது வலியில அடிச்சு வலியில தண்ணி தவிச்சு தண்ணிக்காக தவிச்சிருக்காரு, தண்ணி கேட்டிருக்காரு. விசாரணை பட பாணியில இல்ல விடுதலை பட பாணியில ஏற்கனவே மிளகா பொடியோட சமைக்கிற சமையல்காரர் கூட மிளகாத்தூளோட சுத்துவாரான்னு தெரியாது. ஆனா காவல்துறையை சார்ந்த இந்த மாதிரி தனிப்படை பிரிவை சார்ந்தவங்க தொடர்ச்சியா மிளகாத்தூளை தங்களோட பாக்கெட்லேயே போட்டு சுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட நோக்கமே விசாரணைக்கு அழைச்சிட்டு வர நபர்களை அடிச்சுட்டு மிளகாத்தூளை போட்டு சோதிக்கிறது தான் போல. அப்படி தண்ணிக்கு தவிச்சு தண்ணி கேட்ட அஜித்தை மிளகாத்தூள் கலக்கி தண்ணியை கொடுத்து இதை குடிடான்னு மறுபடியும் அடிச்சிருக்காங்க. அந்த அடியோட வலி தாங்க முடியாம மிளகாப்பொடி கலந்த தண்ணியையும் குடிச்சிருக்காரு. இறுதியில இவங்களோட மரண அடி, மிளகாப்பொடி கலந்த தண்ணி, இது எல்லாம் சேர்ந்து அஜித்குமாரை படுகொலை பண்ணிடுச்சு. படுகொலை செத்துட்டா, அப்ப அஜித்குமார் செத்துட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சு தனியார் மருத்துவமனைக்கு கூட்டு போய் ஒரு சோதனை பண்ணியிருக்காங்க. அங்க விவரம் தெரிய வந்திருக்கு. உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போய் அங்க மருத்துவர்கள் வந்து உறுதி பண்ணிட்டாங்க, அவர் இறந்துட்டார், படுகொலை செஞ்சிட்டீங்க அஜித்தை அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதற்கிடையில அஜித்குமார் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களோட ஊரை சேர்ந்த ஊர் மக்கள் எல்லாம் தொடர் போராட்டத்துல ஈடுபடுறாங்க. படுகொலை செய்யப்பட்ட அஜித்துக்கு நியாயம் வேணும், அவங்க குடும்பத்துக்கு நியாயம் வேணும், போஸ்ட்மார்ட்டம் வீடியோ ரெக்கார்டோட பண்ணணும். அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட காவலர்களை பணி நீக்கம் செஞ்சு அவங்கள விசாரணை மேற்கொண்டு அவங்களுக்கு படுகொலைக்கான தண்டனை கிடைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம அஜித் சார்ந்த ஊர் மக்களும் அவங்க குடும்பத்தினரும் இன்னும் பல்வேறு வகை கோணங்கள்ல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அஜித் அந்த மாதிரியான திருடக்கூடிய நபர் இல்லை அப்படின்னும், அந்த புகார் தெரிவிச்ச அந்த பெண்ணே ஆள் இல்லை, அவங்களே புகார் கொடுத்தாங்களான்னு தெரியல, அவங்க சம்பவ இடத்துக்கு வரல, சில நபர்கள் வந்து புகாரை திரும்ப வாங்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்க காருக்குள்ள 14 சவரன் நகை இருந்துச்சா அப்படிங்கிறதையும் கேள்வி எழுப்புறாங்க. கோவிலுக்கு வரவங்க 14 சவரன் நகையை ஏன் காருக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதும், அந்த சிவகாமி அப்படிங்கிற அந்த பெண் மீதும் பல சந்தேகங்களை எழுப்புறாங்க ஊர் மக்கள். இது நியாயமான சந்தேகம்தான். கோவிலுக்கு வரவங்க எதுக்கு 14 சவரன் நகையை காருக்குள்ள கொண்டு வரணும்? அப்படி 14 சவரன் நகை காருக்குள்ள இருக்கு அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்களே ஏன் இன்னொரு நபர்கிட்ட காரை பார்க் பண்ண சொல்லி கொடுக்கணும்? நீங்களே காரை பார்க் பண்ணிருக்கலாம், நீங்களே காரை லாக் பண்ணி சாவியை கொண்டு போயிருக்கலாம். கொஞ்சம் ஏதாவது ஒரு 500, 1000, 5000, 10,000 பணம் வச்சிருக்கிறவங்களே அவ்வளோ கேர்ஃபுல்லா போகும்போது கையோட பணத்தை கொண்டு போறாங்க வண்டியில வைக்காம, அல்லது காரை அவங்களே பார்க் பண்ணி லாக் பண்ணி கொண்டு போவாங்க. 14 சவரன் நகை நீங்க காருக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சும் நீங்க ஏன் கார் சாவியை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தீங்க, பார்க் பண்ண சொன்னீங்க? ஒருவேளை நீங்க ஏதாவது திட்டம் போட்டு ஆட்டையை போட்டு அதை வேற யார மேலேயாவது பழி போட்டு நீங்க செட்டில் ஆகணும்னு நினைச்சீங்களா அப்படின்னு அவங்களோட அந்த சிவகாமிங்கிற பெண்ணோட பின்புலம்லாம் பெருசா தெரியல, எதுக்காக பண்ணாங்கிற காவல்துறை தரப்பு விசாரணை எதுவுமே கிடையாது. காவல்துறை கிட்ட ஒருத்தவங்க காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, அவங்க வசதியானவங்களா இருக்காங்க, கூடுதலா அவங்க அதிகார வர்க்கத்தோட தொடர்புல இருக்காங்க அப்படின்னா போதும், அவங்க கிட்ட ஏதாவது உள்நோக்கம் இருக்கா என்ன ஏதுன்னு எந்த விசாரணையும் இல்லாம யார் மேல புகார் தராங்களோ உடனடியா அவங்க தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க. அதுவும் மரணிக்கிற அளவுக்கான தாக்குதல்.
எவ்வளவு கொடுமையான ஒரு நபரை கூட்டு போய் சாவர வரைக்கும் அடிச்சே கொல்றதுங்கிறது யார் சார் உங்களுக்கு கொடுத்தது அந்த உரிமையை? அதுவும் இந்த சிவகாமி அப்படிங்கிற, அதாவது நகையை பறி கொடுத்ததா சொல்லப்படுற அந்த பெண் வந்து தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்துல வேலை செய்யற ஏதோ ஒரு அதிகாரிக்கு நெருக்கமானவர்கள் சொந்தம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால உடனடியா தனிப்படை காவல்துறை இறங்கி உடனடியா கடுமையான தாக்குதலை அஜித் மேல செலுத்தி படு விறுவிறுப்பா உடனடியா செயல்படுற, ஏதாவது ஒரு கடத்தலுக்கு தனிப்படையோ வேற ஏதாவது போதை மாஃபியாவுக்கு எதிராக தனிப்படையோ இந்த மாதிரி மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கோ எதுக்காவது உடனடியா காவல்துறை இந்த மாதிரி செயல்பட்டிருக்கா, தனிப்படையை அமைச்சிருக்கா? ஆனா ஒரு சாதாரண சாமானியனை அதிகார வர்க்கத்திற்கு தொடர்பு கொண்டவங்க அழுத்தம் கொடுக்குறாங்கிற ஒரே காரணத்துக்காக உடனடியா தனிப்படை அமைச்சு ரெண்டே நாள்ல அடிச்சே கொண்டு இருக்கு ஒருத்தனை அப்படின்னா உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்து? ஒரு உயிரை உயிர் போகிற அளவுக்கு அடிச்சு கொல்றதுக்கு உங்களுக்கு யார்? நீங்க யார்? காக்கி சட்டையை மாட்டிட்டா நீங்க யார்? சாதாரண பொதுமக்களை கொண்டு போய் யாரை வேணா அடிச்சு கொன்னுடலான்ற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? நீ யார்? நீ காக்கி சட்டையில காவல் நிலையத்துல காவல்துறையில தொடர்ந்து பொதுமக்களுக்கு எதிரான இந்த மாதிரியான வன்முறைகளும் படுகொலைகளும் நிகழ்ந்த வண்ணமே இருக்கு. இந்த மனு தர்மம் மனு நீதின்னு சொல்லுவானுங்க இல்லையா, இந்த பார்ப்பன கும்பல், இந்த சங்கி கும்பல், நம்மளெல்லாம் சனாதன அடிமைகளை ஆக்க துடிக்கிற கும்பல் இருக்கு இல்லையா, மனு தர்மத்தை தூக்கி பிடிச்சிட்டு வருவானுங்க நத்தமா. அவனுங்கெல்லாம் என்ன அந்த மனு தர்மத்துல என்னடா சொல்லுது அப்படின்னு கேட்டா, பாப்பான் கொலை பண்ணா அவன் மயிரை வெட்டினா போதும், அதே பாப்பான் இல்லாதவன் ஏதாவது சின்னதா திருடு போன்ற தப்புகளையோ இல்ல அதிகாரத்தை பின்பற்றாத ஏதாவது சின்ன தவறுகளையோ செஞ்சுட்டா அவன் தலையை வெட்டி எறி, இல்லைன்னா அவன் படிச்சா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து அப்படின்னு பார்ப்பனர்களுக்கு ஒரு நீதியையும் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு ஒரு நீதியையும் உரிமையையும் கொடுத்தது அந்த மனு தர்மங்கிற அநீதி, அதர்மம். அந்த அதர்ம சட்டத்துல எப்படி அதிகார வர்க்கத்துக்கும் பார்ப்பனர்களுக்கும் ஒரு சட்டத்திட்டம் பின்பற்றப்பட்டு பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு ஒரு சட்டத்திட்டம் பின்பற்றப்பட்டுச்சோ அதே நிலை இன்றும் தொடருது பாருங்க. காவல் நிலையத்துல அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு சொம்பு தூக்கின காவலர்கள் எந்த ஒரு தனிநபரையோ பொதுமக்களையோ கூட்டு போய் அடிச்சு கொண்டுட்டா அவனுங்க கொடுக்கப்படுற தண்டனை வெறும் பணி இடை நீக்கம், சஸ்பென்ஷன், அவ்வளவுதான். ஒரு மாசம், 2 மாசம், 6 மாசம், 6 மாசம், ஒரு வருஷம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு பொதுமக்களோட கோபத்தை கொந்தளிப்ப இங்க பாருங்க அவனை வேலையை விட்டு தூக்கிட்டேன், இடைநீக்கம் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம கிட்ட பாவலா காட்டிட்டு படம் காட்டிட்டு 6 மாசம் கழிச்சு அவனுக்கு அந்த வேலை கிடைச்சிரும். போன உயிர் வருமா? நீ யார் காக்கி சட்டை போட்ட, நீ யார் எங்களை அடிச்சு கொல்ல?
உனக்கு என்ன உரிமை இருக்கு? அதிகார வர்க்கத்தையும் பணம் வச்சவன் பார்த்தா அவன் கொள்ளக்காரனா இருந்தாலும் கொள்ளக்காரனா இருந்தாலும் பணம் வச்சிருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக சல்யூட் அடிச்சுட்டு சுத்துற நீங்க சாதாரண பொதுமக்களை, ஏழை எளிய மக்களை பணம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக நீ நினைச்சவனை தூக்கிட்டு போய் வேட்டையாடுறதுக்கு நீ யார்? நீ மனு தர்மம் மாதிரி இங்க அதிகார வர்க்கத்துக்கும் பார்ப்பனியத்துக்கும் சொம்பு தூக்குறவனுக்கும் பணத்துக்காக சொம்பு தூக்குற காவல் அதிகாரிகளுக்கு ஒரு தண்டனை, அதே தண்டனை இதே ஒரு கொலைய சாதாரண பொதுமக்கள், ஏழை எளிய மக்கள் ஏதோ ஒரு உணர்ச்சி வயத்தால பண்ணும் போதோ இல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக கொலை நிகழும் போதோ அவனுக்கு இந்த தண்டனை தானா? அவன் வேலை செய்யறதுல இருந்து அவனை பணியிடை நீக்கம் செஞ்சுட்டா சரியா போயிடுமா? ஏதோ ஒரு வேலை நினைக்கிறான், ஏதோ ஒருத்தன் இன்னைக்கு ஒரு சாதாரண சாமானியன் ஏதோ ஒரு கொலை பண்ணிடுறான், அவன் ஏதோ ஒரு கம்பெனியில ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செஞ்சிடறான், அவனை வேலையை விட்டு தூக்கிடு, உனக்கு இதுதான் தண்டனை நீ கொலை பண்ணதுக்கு அப்படின்னா ஒத்துக்கலாமா? அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு மனு தர்மத்தின்படி தண்டனை, வேலை மட்டும் போனா போதும். சாமானியனுக்கு அரசமைப்பு சட்டம் கொடுக்குற தண்டனையா? யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கு இந்த சிஸ்டம்? ஒருவேளை அஜித் குற்றவாளியாக கூட இருக்கட்டும், குற்றவாளியா இருக்கட்டும், திருடிட்டாவதா கூட இருக்கட்டும், நீங்க நிரூபிக்கலாம். பின்னால நீங்க அதை என்ன வேணா நீங்க அதுக்கு ஆதாரங்களை திரட்டுவீங்க, அது ஊர் அறிஞ்ச உண்மைதான். ஒருவேளை குற்றவாளியா கூட இருக்கட்டும், குற்றவாளியா இருந்தாலும் அடித்து கொல்ல உங்களுக்கு யார் உரிமை தந்தது? ஒரு உயிரை அடிச்சே சாவர வரையும் அடிச்சே கொல்ல, இதை நம்ம வெறும் வார்த்தையை எப்படி கடந்து போக முடியும்? ஒருத்தனை சாவர வரையும் அடிச்சுட்டே இருக்கிறது, அடிச்சே அவனை உயிர் போக வைக்கிறதுக்கு நீங்க யார்? மரியாதை கொடுக்க கூட நமக்கு மனசு வரல. நீங்க யார்? காக்கி சட்டை போட்டா உனக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்குன்னு நினைப்பா? எந்த அரசு மாறினாலும் இந்த காவல்துறையோட அட்டூழியம் அப்படிங்கிறது மாறல. எடப்பாடியார் முதலமைச்சரா இருக்கும்போது 13 பேரை சுட்டு கொன்னான். கேட்டா டிவியை பார்த்துட்டு தான் தெரியும், எனக்கே தெரிய வருதுன்னு பல்லு இழிச்சுக்கிட்டு இருக்காங்க மானங்கெட்ட எடப்பாடி. இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியிலையும் இதே கேவலம் கொடூரம். இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் நடந்த சம்பவங்களுக்கும் தீர்வு கிடைக்கல. காவல் நிலைய மரணங்களுக்கோ பொதுமக்களை கொன்ன காவலர்களுக்கோ நீங்க கோர்ட்ல விசாரணையில இருக்குன்னு சொல்லலாம். நீங்க துறை ரீதியா நடவடிக்கை என்ன நீங்க அறிவிச்சிட்டீங்களா? இன்னைக்கு யாரு அந்த குற்றத்தை பண்ணாங்க அப்படின்னு உங்க காவல்துறையை சார்ந்த நபர்கள் யார் யார் ஈடுபட்டாங்க, எங்கிருந்து அவங்களுக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இதை நீங்க சொன்னது எங்க? எந்த அரசும் இந்த காவல்துறையும் காவல்துறை அதிகாரிகளும் காவலர்களும் வெகுசன மக்களை, ஏழை எளிய மக்கள் மீது தொடுக்கிற அதிகாரத்தை அதை சரி செய்ய எந்த அரசும் முன்வரல. நீங்க எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் அரசியல் பண்றீங்க, ஆளுங்கட்சியா வரும்போது நீங்க உங்க ஆட்சியை காப்பாத்திக்க, அதிகாரத்தை காப்பாத்திக்க நீங்களும் காவல்துறையை அதே ஏவல் துறையா பயன்படுத்திக்கிறீங்க. தொடர்ச்சியா இந்த காவல்துறை தங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா என்ன தண்டனை கிடைச்சிருது? சஸ்பெண்ட் பண்றான், அதனை விட தாண்டி வேலையை விட்டு தூக்க போறான், வேற என்ன நமக்கு கிடைச்சிரும், விசாரணை விசாரணையினே நம்ம காலத்தை ஓட்டிடுவோம் அப்படின்னு துணிச்சலா தொடர்ந்து எளிய மக்களை அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாகவும் பணக்காரர்களுக்கு ஆதரவாகவும் பலியிட்டுக்கிட்டு இருக்கிற போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதை தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு விஷயங்களுக்கு பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்களோட கோபத்தை இந்த சிஸ்டம் தாங்காது. சிஸ்டம் மக்களுக்கானதா இருக்கிற வரைக்கும் தான் மக்கள் அமைதி காப்பாங்க. சிஸ்டம் தொடர்ச்சியா எளிய மக்களை வஞ்சிச்சுக்கிட்டே இருந்துச்சு, படுகொலை செஞ்சுக்கிட்டே இருந்தா, அடக்கி ஒடுக்க நினைச்சுக்கிட்டே இருந்தா மக்களோட கோபத்தை இந்த சிஸ்டம், இந்த அதிகார வர்க்கம் தாங்காது. தலைமை செயலகத்துல ஒரு அதிகாரி வேலை செஞ்சு அந்த அதிகாரிக்கு இவங்க சொந்தக்காரா இருந்தா நீங்க விசாரணை இல்லாம அடிச்சு கொல்வீங்களா ஒருத்தனை? உயிர் போயிடுச்சுங்க. 26 வயசு இளைஞன் உயிர் போச்சு. யார் பொறுப்பு? அந்த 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 பெண்ணுக்கு போன நகை 14 சவரன் நகை திரும்ப கிடைக்கலாம். அப்படியே போனாலும் அது வெறும் பணம், நகை. இங்க ஏழைக்கு போனது உயிர். காவல்துறையும் அதிகார வர்க்கமும் தொடர்ந்து மனு தர்மத்தை மட்டுமே அவங்களுக்கான சட்டத்திட்டமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வெறும் சஸ்பென்ஷன் மட்டும் இந்த தனிப்படை காவலர்களுக்கு 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது போதவே போதாது. அவங்கள வேலையை விட்டு தூக்கி அவங்கள விசாரணை கைதிகளா மாத்தி அவங்களுக்கான தண்டனை கிடைக்கப்படணும். இதுதான் இங்கே பாதிக்கப்படுற எளிய மக்களுக்கு கிடைக்கப்படுற நீதியா இருக்கும். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அரசு வேலையோ நிவாரணமோ கோடிகள்ல கொடுக்கணும். சும்மா 5 லட்சம் 10 லட்சம் சாராயம் கொடுத்துட்டு சாவரம் கொடுக்குற மாதிரி கொடுக்க கூடாது. எங்களோட இழப்பீடு 5 லட்சம் 10 லட்சம் முடிவு பண்றதுக்கு அரசு யாரு, ஆட்சியாளர்கள் யாரு? கோடி கணக்கில் நிவாரணங்களை கொடுக்கணும். அப்பத்தான் அங்க காவல் நிலைய மரணங்களோ இல்ல எளிய மக்களை அடிச்சு கொள்றதோ குறையும். ஒவ்வொரு மரணத்துக்கும் கோடிகள்ல நிவாரண நிதி, அந்த குடும்பத்துக்கான இழப்பீடு கொடுக்கப்படணும். வெறும் இழப்பீடு கொடுத்துட்டு கொடுத்துட்டு கொள்றது மட்டுமே தொடர்கிறதையா இருக்கக்கூடாது. மக்களோட கோபம் இந்த சிஸ்டம் தாங்காது அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் பதிவு பண்றோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.